Chennai ஜாஃபர்கான்பேட்டை மேற்கு சைதாப்பேட்டை பேருந்து நிறுத்தம். இது பக்கத்தில் மாநகராட்சி மயானம் இருக்குது. நிலைவாசலாம் கட்டுறாங்க. மாநகராட்சி மயானம், ஹரிச்சந்திரன் கோயில் புதுசாக கட்டியிருக்காங்க. சென்னை ஜாஃபர்கான்பேட்டை மேற்கு சைதாப்பேட்டை பேருந்து நிறுத்தம். இது பக்கத்தில் மாநகராட்சி மயானம் இருக்குது. நிலைவாசலாம் கட்டுறாங்க. மாநகராட்சி மயானம், ஹரிச்சந்திரன் கோயில் புதுசாக கட்டியிருக்காங்க. ஹரிச்சந்திரன் ஆலயம் அருமையாக கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி எங்கேயுமே இருக்காது. பேருக்கு ஒன்று இருக்கும். இதை வந்து இந்த ஊர் கவுன்சிலர் அழகாக கட்டியிருக்காரு. இது வந்து சைதை ராமலிங்க சுவாமின்னு ஒரு சித்தர், அவருடைய JEEVASAMADHI. இன்றைக்கி நம்ம சேகர் ஐயா JEEVASAMADHI குரு பூஜை முன்னிட்டு இவருக்கும் சேர்த்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து குமாரசுவாமி ஞானவள்ளல் CK Ramalinganar சித்திரை மாதம் 1985 சமாதியானார். 8/5/1985 மூல நட்சத்திரம். பெரும்பாலும் இந்த 8/5/1985 தான் இவருக்கு குரு பூஜை பண்ணுறாங்க. இவருடைய மனைவி சமாதி பெசன்ட் நகர் மயானத்தில் இருக்குது. இவருடைய சீடர் வந்து மகான் சுப்பிரமணியன்னு சிங்கப்பெருமாள் கோயிலில் இவருடைய சீடருக்கு சமாதி இருக்குது. மகான் சுப்பிரமணியுடைய தம்பியோ அண்ணனோ அவருடைய சமாதி. இதுதான் சேகர் ஐயா சமாதி. போட்டோலாம் வச்சுருக்காங்க. அந்த பக்கம் பூ அலங்காரத்தோடு இருக்கும். அது திருப்போரூர் மகான் சமாதி. இப்போ சேகர் ஐயா சமாதிக்கு நம்ம போகலாம். எனக்கு வேலை இருந்ததுனால இன்றைக்கி மத்தியானம் 3 மணிக்கு தான் நான் வர்றேன். ஹாய் பசுமாடே. சித்தர் சேகரையா வடபழனி கோயில் வாசல்லே வாழ்ந்தவர். 2ஆம் ஆண்டு மகா குரு பூஜை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஓம் சேகர் சித்தர் திருவடி போற்றி. ஓம் சேகர் சித்தர் ஐயா திருவடி போற்றி. ஓம் சேகர் சித்தர் திருவடி போற்றி. ஓம் சேகர் சித்தர் ஐயா திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனி எல்லாம் நன்மை நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே.
ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. புரட்டாசி கேட்டை நட்சத்திரம். ஓம் சிஸ்டர் சேகர் ஐயா திருவடி போற்றி. மயான அமைதின்னு வாங்க, அது மாதிரி உண்மையிலேயே மயானத்தில் அமைதியாக இருக்குது. இன்னைக்கு யாருமே இல்லை, மக்கள்லாம் வந்துட்டு போயிட்டாங்க. அந்த பக்கம் வந்து திருப்போரூர் மகான்ற சித்தர் சமாதி இருக்கிறதையும் பார்த்துருவோம். மாடு திங்குதா பசுமாடு வாழைப்பழமே வேண்டாங்குது. ஏண்டா நல்லா இல்லையா காயா? இதை பற்றி பார்க்கலாம். பசுமாட்டுக்கு இந்த கோயம்பேடில் எல்லாம் கெமிக்கல் அடிக்கிறானுங்க, அதனால் அது பசுமாடு வாழைப்பழமே வேண்டாங்குது. இதுதான் சேகரையா சமாதி. இதுக்கு நேர் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு வழி போகுது. இந்த வழியில் பின்னாடி கட்டடம்லாம் தெரியும், தெரு. இதுதான் திருப்போரூர் மகான் சமாதி. நம்ம நண்பர் தனசேகரன்லாம் வந்து இதை எடுத்து திருப்பணி செஞ்சுருக்காங்க. திருப்போரூர் மகான் இந்த இடத்த வந்து நம்ம நண்பர் திருமலை அவர்கள் வந்து நமக்கு சொல்லி காமிச்சார். நம்ம அகத்திய பிரணாதன் அதை சொன்னார். சொன்ன பிரகாரம் நம்ம தனசேகர் ஐயா, ஜோதி பக்தர்கள் எல்லோரும் சேர்ந்து இதை வந்து எடுத்து அழகாக கடந்த 14/9/2024 அன்று இவருக்கு குருபூஜை பண்ணாங்க, ஆவணி மாதம். இது வந்து 14/9/1972 சாமி சமாதியாக இருக்கார். ஸ்ரீமத் கன்னியப்ப சுவாமிகள், திருப்போரூர் மகான் ஸ்ரீமத் கன்னியப்ப சுவாமி என்ற பேர். கல்வெட்டு 73 வச்சுருக்காங்க. இவரை பற்றிய மற்ற தகவல்லாம் வந்து இதுவரையும் தெரியல. இனிமேல் தான் வந்து இதை பண்ணணும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. திருப்போரூர் மகான் கன்னியப்ப சுவாமிகள் ஜீவசமாதி.
மேற்கு சைதாப்பேட்டை மாநகராட்சி மயானம் உட்புறம் பக்கத்தில் இருக்குது. ஆஞ்சநேயர் கோயில், அதுக்கு பெருமாள் கோயில் தெரு, இது உள்ள சத்திரம் இருக்குது. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நேர் எதிர்க்க பெருமாள் கோயில் தெரு. இந்த ஆட்டோ நிற்கிற இடம் தான் குரு பூஜை நடைபெறுகிற சத்திரம். ஸ்ரீ விஜயராகுல் சித்தி ட்ரஸ்ட் திருமண மண்டபம். கைலாய வாசல் திருமணம். வணக்கம் வணக்கம் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. சேகர் ஐயா குரு பூஜை சிறப்புடன் நடக்கிறது. மணி 4ஆக போகுது. நான் தாமதமாக வந்திருக்கேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். போதும் போதும் போதும்.
வீடியோவா?
சென்னை வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் வாசலில் தவம் செய்து சென்னை மேற்கு சைதாப்பேட்டை ஜாபர்கான்பேட்டை மயானம் உட்புறம் JEEVASAMADHI கொண்டு அருள் செய்யும் அருள்மிகு சித்தர் சேகரையா JEEVASAMADHI இரண்டாம் ஆண்டு குரு பூஜை காணொலி உங்களுக்காக அன்புடன் உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி சாமிகள். புரட்டாசி மாதம் கேட்ட நட்சத்திரம் அடிப்படையில் அவருடைய ஆங்கில தேதி 8/10/2024 செவ்வாய்க்கிழமை சிறப்பு யாகம் மற்றும் ஆரத்தியுடன் அன்னதானத்துடன் சிறப்புடன் நடைபெற்றது. சாமிகள் ஜீவசமாதி இருக்கிற இடத்துல வந்து பக்கத்தில் இருக்க திருமண மண்டபம் ஸ்ரீ விஜயராகுலு செட்டி ட்ரஸ்ட் திருமண மண்டபத்தில் அன்னதானம் மற்றும் பூஜை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. வருகை தந்த அனைவருக்கும் மற்றும் நன்கொடைகள் வழங்கிய, உடல் உழைப்பு வழங்கிய, ஆலோசனைகள் வழங்கிய அனைவருக்கும் நன்றி, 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 மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு இனியெல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. எண்ணிலா கோடி சித்தர்கள் அருண்டாரு, எண்ணிலா கோடி சித்தர்கள் அருண்டாரு. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள்.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam Pon Parthasarathy MA 9382689814. இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது 1 கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, CHENNAI.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை.
தினசரி இரவு 9 மணிக்கு Siddhars blessings live prayers for you Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai in YouTube Siddhar secrets 9382689884 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.